ஒருத்தி மகனாய் பிறந்தான், ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர்ந்தான். நம்மாழ்வாருடைய ஒரு ஆச்சரியமான பாசுரம். வேண்டி தேவரிறக்க வந்து பிறந்ததும் வீங்கிருள்வாய் பூண்டான் அன்னபுலம்பப் போய் அங்கோர் ஆய்க்குலம் புக்கதும் காண்டலின் நீ வளர்ந்து கஞ்சனைத் துஞ்ச வஞ்சம் செய்ததும் ஈண்டு நான் அலற்றப் பெற்றேன் எனக்கென்ன இகழுளதே. ஆறாம் பத்து நான்காம் திருவாய்மொழி. குரவை ஆய்ச்சியரோடு கோத்ததும் குன்னம் ஒன்னேந்தியதும் உறவு நீர் பொய்கை நாகங்காய்ந்ததும் உட்பட மற்றும் பல என்று பத்து பாசுரங்கள் பாடுகிறார். அதில் ஒரு பாசுரத்தில் சாதிக்கிறார், வேண்டி தேவர் இறக்க வந்து பிறந்ததும். தேவர்கள்லாம் பகவானிடத்தில் பிரார்த்திக்கிறார். கம்சன் முதலானோருடைய பயம் தாங்கவில்லை, பூமி துன்பப்படுகிறாள், பூபாரம் நீக்குவதற்காக தேவரீர் அவதரிக்க வேணும்னு பிரார்த்திக்கிறார். அப்ப பெருமாள் தன்னுடைய திருமுடியிலிருந்து இரண்டை எடுத்து, ஒரு கருப்பு ஒரு வெள்ளை, இந்த ரெண்டையும் கீழே சேர்த்து இந்த சிதாட்சீரம், அதாவது வெள்ளை நிறமாக இருக்கிறது பலராமனாகவும் கருப்பு நிறமாக இருக்கிறது கண்ணனாகவும் அவதரிக்கட்டும் என்று விஷ்ணு புராணத்திலே பராசரர் பிரமாணத்தோடே சாதிக்கிறார். அப்படி கீழே வந்து பிறந்தவன் தான் கண்ணன். வேண்டி தேவர் இறக்க வந்து பிறந்ததும், தேவர்கள் அத்தனை பேரும் பிரார்த்திக்க நீ வந்து பிறந்தாய். பிறந்தது ஆச்சரியமில்லை, பிறந்த நீ ராத்திரியே வேண்டி தேவரிறக்கா வந்து பிறந்ததும் வீங்கிருள்வாய் பூண்டு அன்ன அன்னபலம்ப போய் அங்கோர் ஆய்க்குலம் புக்கதும். வீங்கிருள்வாய் ராத்திரி நீடிச்சுட்டே போறதான். பாஷர வியாக்கியானத்தில் நம்மள வீட்டில் சாதித்தார், நல்ல வேளை இந்த இருட்டு நீண்டுண்டே போட்டோம், இது பொழுது விடிஞ்சுடுத்துன்னா கம்சனுக்கு செய்தி போயிடும் இல்லையோ. கண்ணன் ஜாகிரதையா இங்கிருந்து அங்கே போய் யோகமாயாங்கிற பெண் குழந்தைய அங்கேருந்து இங்கே எடுத்துன்னு வந்துட்டு குழந்தைய மாற்றி யசோதை குழந்தையா கண்ணனாயிடணும், தேவகி குழந்தையா யோகமாயாயிடணும். இது வரைக்கும் இருட்டு நீங்கவே கூடாதுன்னு காத்துட்டு இருந்தாலும் இல்லையோ. வீங்கிருள்வாய், வீங்குதல் இருட்டு நீடித்தல், வீங்கிருள்வாய் பூண்டு அண்ண புலம்ப போய் அங்கோர் ஆய்க்குலம் புக்கதும். ஆழ்வார் பாசுரத்திலே வீங்கிருள்வாய்னு இருட்டு நீள்றதே சந்தோஷம்னார். அவரே தான் இது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. இப்போ ஆறாம் பத்து நாலாம் திருவாய்மொழி இல்லையோ, அஞ்சாம் பத்து நாலாம் திருவாய்மொழி எடுத்துங்கோ. ஊரெல்லாம் துஞ்சி உலகெல்லாம் நெல்லுருளாய் நீரெல்லாம் தேறி ஓர் நீளிரவாய் நீண்டதால் ஓ இருட்டு நின்றுட்டே போகிறதே, எப்போ சூரியன் வருவனோ தெரியமாட்டானேங்கிறார். நூறு பாட்டுக்கு முன்னாடி சரியா சூரியனே ஏன் வரலேங்கிறார். நூறு பாட்டுக்கு அப்புறம் வராமலே இருங்கிறார். சூரியன் பார்த்தா நான் இப்போ யார் சொல்கிறபடி நடக்கணும்? பெருமான் சொல்கிறபடி ஆறு மணிக்கு உதிக்கட்டுமா, இல்லை நீர் சொல்கிறபடி உதிக்காது இருக்கட்டுமா, இல்லை நீரே கூப்பிடும்படி உதிக்கட்டுமா, எது செய்யணும்னு செய்யலையேன்னா, நாங்கள் பகவானோடே சம்ஸ்லேஷித்திருந்தா ஒரு மாதிரி சொல்லுவோம், அவங்ககிட்ட பிரிஞ்சிருந்தோம்னா வேற மாதிரி தான் சொல்லுவோம். எனக்கு பகவத் சம்ஸ்லேஷம் ஊரெல்லாம் துஞ்சியில இல்லை, ராத்திரி நின்றுட்டு போகிறது பிடிக்கல, பகல் பொழுது வந்துடணும்னு பிரார்த்தித்தேன். ஆனாலும் ஆதி பெருமானே கதிரவனே வான்னு பிரார்த்திச்சுட்டார். ஆனால் இப்போ கண்ணனை காப்பாற்றி ஆகணும், அதுக்கு இருட்டு இருந்தால் தான் நடக்கும். அதனால வீங்கிருள்வாய் பூண்டு அன்னபலம்ப போய் அங்கோர் ஆய்க்குலம் புக்கதும். இருட்டை எந்த இடத்துல பார்த்தாலும் பிள்ளை உறங்காவல்லி தாசருங்கிற மகாத்மா விழுந்து சேவிச்சிருவார்.
எங்கேயானு இருட்டை பார்த்தா போர், அங்கே விழுந்து நமஸ்கரித்து இருட்டே வாழி கனையுருளே, ஆழ்வார் பாட்டே இருக்கு, வாழி கனையுருளே இருட்டே நீ சௌக்கியமாறு, நீ நன்னா இருக்கணும்னு பிரார்த்திப்பறான். இருட்டுக்கு கூட யாரானும் பல்லாண்டு பாடுவார்களான், இந்த இருட்டுத்தானே எங்கள் கண்ணனை ரட்சிச்சு கொடுத்தது, ஆனால் அதற்கும் மங்களாசாசனம் பண்ண வேண்டும். பிள்ளவுரங்காவல்லி தாசருங்கிறவர் ராமானுஜருடைய சிஷ்யர். ஒரு தடவை ராமானுஜர் ஸ்ரீரங்கத்து வீதியில கோஷ்டியார எழுந்தருளின்றிருந்தார். இவர் எதிர்த்தாப்புல பொன்னாச்சியார்னு அவருடைய தர்மபத்னிக்கு கொடை பிடிச்சுட்டே வந்தார். வீதியிலே மகாநகரத்தில் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறச்சே ஒரு ஆண் பத்னிக்கு கொடை பிடிச்சின்னு வந்தார். சுவாமி பார்த்தவர் என்னமோ தோணித்து, என்னமோ பண்றார் இவர், ஏன் பண்றாருன்னு தெரியல, மடத்துக்கு போயிட்டு அவர் அழைச்சின்னு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். தாசர மடத்துக்கு கூட்டின்னு வந்தார். அவர் பக்கத்தில் உறையூருங்க திவ்யதேசத்தில் இருந்த மல்லர் தம்பதிகள், மல்ல நல்ல துவந்த யுத்தம் பண்ணக்கூடியவா, மல்ல யுத்தம் பண்ணக்கூடியவர்கள். ராமானுஜர் கூட்டின்னு வர சொன்னார், உமக்கு வெட்கமாக இருக்கு இல்லையா, எப்படி மகாநகரத்து வீதியில் போய் இந்த மாதிரி எல்லாரும் பார்க்குறச்சே கொடை பிடிச்சின்னு வந்தீர்? இந்த சுவாமி புள்ளவுரங்காவலிதாச சமாதானம் சொன்னாராம், என் மனைவியினுடைய கண்ணழகு அபாரம், அந்த அழகுக்கு கதிரவனுடைய ஒளியால் எந்த தீங்கும் வந்துடக்கூடாது, அதுக்காகத்தான் நான் கொடை பிடிச்சி வந்தேன், எனக்கு அழகை ஆராதிக்க தெரியும், நான் பண்ணுறேன், உமக்கு என்ன இதில் நஷ்டம், நீர் சன்னியாசி விட்டுடும்னுட்டார் பிள்ளவுரங்காவலிதாசர். ராமானுஜருடனே அவருக்கு என்ன பதில் சொல்லி சமாதானப்படுத்தியிருக்கணும்? நைனஞ்சிந்தந்தி சஸ்திராணி நைனந்தஹதி பாவகா நச்சைனங்கிளேதயந்தியாபா ந சோஷயதி மாருதா அச்சேத்யோயம் அதாஹ்யோயம் அக்லேத்ய அசோஷ்ய ஏவச்ச. ஆத்மாவை வெட்டுவதோ நனைப்பதோ உலர்த்துவதோ எது பண்ணுறது முடியாது, தேகம் அனித்யம் ஆத்மா நித்தியம். இந்த மாதிரி உருண்டோடிடும் தேகத்தை பார்க்காதே, ஆத்மாவில் புத்தி பண்ணு. ரெண்டாவது அத்தியாயம் முழுக்க உபதேசிச்சிருக்கணும் அவர். இதெல்லாம் பண்ணியிருந்தா உம்ம ரெண்டாவது அத்தியாயம் உம்மோடது இருக்கட்டும், இது நமக்காகாது, நமக்கு ஏதோ கிரகஸ்தாசிரமத்தில் இருக்கேன் எனக்கு அழகு பிடிக்கும்னா உமக்கு என்ன வந்ததுன்னு கேட்டுருப்பர் பிள்ளைகாலிதாசர். அதனால் ராமானுஜர் இந்த உபன்யாசம்லாம் ஆரம்பிக்கவே இல்லை. அழகுக்கு தோற்ற அவ்வளவுதானே. ஆம், இதை விட வசத்தியான கண்ணழகை காட்டினா பார்க்கற யாருனார் அவர். அப்படி கூட லோகத்தில் இருக்கா, இது வரைக்கும் நான் நம்பினதில்லை, வா உன்னை காட்டுறேன் அப்படின்னு அவன் கையை பிடித்து உள்ளுக்குள்ள திருவரங்கத்திலே எம்பெருமானுடைய கர்ப்ப கிரகத்தின் முன்னே திருமணத் தூண்களுக்கு நடுவில் கொண்டு போய் நிறுத்தினார். நிறுத்திட்டு பெரிய பெருமாளிடத்துல பிரார்த்திக்கிறார், எல்லாருக்கும் காட்டுற கண்ணை இவனுக்கு காட்ட வேண்டாம், திருப்பாணாழ்வாருக்கு காட்டினீர் இல்லையோ, கரியவாகி புடபரந்து மிளிர்ந்து செவ்வழி ஓடி நீண்டவ பெரியவாய கண்கள், அந்த கண்ணழகை இவனுக்கு காட்டும், இவன் திருந்தி வரட்டும், லௌகிகத்திலேருந்து மாறி பக்தின்னா என்னான்னு தெரிஞ்சுக்கட்டும் என்ன சுவாமி பேச, பெருமானும் தன் திருக்கண் மலர்ந்து அழகை காட்ட சேஷசய லோச்சனாமிருத நதீரையா குலித லோலமானானாம் ஆலம்பமிவ ஆமோத ஸ்தம்பத்வயம் அந்தரங்கம் அபியாமா. பெரிய பெருமானுடைய திருக்கண்களிலேருந்து காவிரி ஆற விட வேகமாக ஓடி வரும் கருணை என்னும் பிரவாகம். அதில் எதிர்நீச்சல் போட முடியாமல் நாம் தத்தளித்து ஆழ்ந்து போடுவோம். அப்போ திருமணத்தூண்களை கட்டியாக பிடிச்சிருந்து மாயோனை மனத்தூணை பற்றி நின்று என் வாயார எண்ணுகலோ வாழ்த்து நாளே என்று குலசேகரர் பிரார்த்திக்கிறார். அந்த நல தாசருக்காகி இனி நாம் இவ்வுலக வாழ்க்கையில் இச்சிப்பதில்லை, பகவத் கைங்கரியம் தான் நமக்கு ஒரே லட்சணம் என்று சகலத்தையும் திறந்துட்டு அன்னிலேருந்து பெருமாள் புறப்பாடானால் முன்னாடி அவர் தான் நீண்ட அங்கி சாத்தின்னு வருவார்.
நீளமாக அங்கி சாத்தி கொண்டு பெரிய குத்துவாளை இடுப்பில் குத்தி கொண்டு எந்த ஆபத்து வந்தாலும் நான் முதல்ல ரட்சிக்கிறேன் அப்படின்னு நின்று கொண்டு இருப்பாராம். மல்லரோல்யம், அதனால் சக்தி அதிகம். பகவானுக்கு ஓர் ஆபத்து வரக்கூடாதுன்னு நின்று இருப்பார். அவருடைய திருமேனில சாத்தின்னு இருக்கிற ஒரு திருவாபரணனுடைய அசஞ்சதுன்னா கூட இந்த குருவாள் எடுத்து ஒரு தரம் தன்னை குத்திப்பறான். அந்த அளவுக்கு அவருக்கு பகவானுடைய ரட்சணத்திலே ஊற்றம் இருந்ததுன்னு சொல்லுவார்கள். எதுக்காக சொல்ல வந்தேன், நாம் எதையோ அனுபவித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பிள்ளவருங்காவலிதாசர் அப்படி இருந்தவர் மாறி வந்தார். அவருக்கு எவ்வளவு பாவம் வந்துருத்தி போனால், பார்த்து இருட்டை பார்த்தோடனே நாம் கண்ணனை ரட்சித்து கொடுத்த இருட்டு அப்படின்னு விழுந்து நமஸ்கரிக்கிறார் இல்லையோ. பிள்ளவரங்காவலிதாசர் அந்தணர் குலத்திலே பிறந்தார் அல்லர், அவர் தாசர் குலத்திலே பிறந்தவர். ராமானுஜருடைய காலக்ஷேப கோஷ்டியில் அவர் உட்கார்ந்திருப்பார். எதை பற்றி முக்கிய விஷயத்தை சொன்னாலும் ஓன்னு அழுவர். திருவாய்மொழியிலேருந்து தான் வசத்தியாக அர்த்தம் சொல்லச்சே கண்ணும் கண்ணீருமா கேட்டுன்னு இருப்பாராம். ராமானுஜர் சொல்லுவார், இது என்ன பிரகிருதி, ஒன்னாட்டம் பிறக்கும் பாக்கியத்தை நான் பண்ணாது போயிட்டேன். ஏன்னா நான் வேதாந்தத்தை முழுக்க கற்றுட்டபடியாலே மனசு ரொம்ப கரடு முரடாக போயிடுது. இதை பிரம்மம் பிரம்மம்னு பார்க்கறதுக்கு எனக்கு தோன்றதே தவிர நீ பார்க்கறா போலே உன் கை கொடுத்த வெண்ணையும் பாலையும் சாப்பிடும் கண்ணன்னு பார்க்கறதுக்கு எனக்கு தெரியாத போச்சு என்ன தான் அவர். இத்தனைக்கும் அவரே அந்த பக்தி பாவனையில் தழைச்சவர் தான். இருந்தாலும் அவர் தாசரை பார்த்து பொறாமையாக சொல்லுவாராம், உனக்கன்னோ வைபவம் இருந்தது, நமக்கு அது இல்லையேன்னு சொல்லுவாராம்.